நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
உத்தமபாளையம் தண்ணி தொட்டி தெருவைச் சேர்ந்த கூலி தொழிலாளி மருந்து அருந்தி உத்தமபாளையம் தாலுகா மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு கொண்டு வந்த நிலையில் சிகிச்சை அளிக்காமல் பலி. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தண்ணி தொட்டி தெருவைச் சேர்ந்த கூலி தொழிலாளி முருகன் 60 இன்று காலை விஷமருந்து அருந்திய நிலையில் சிகிச்சைக்காக உத்தமபாளையம் தாலுகா மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். தொடர்ந்து மருத்துவமனையில் இருந்த மருத்துவர்கள் எந்த ஒரு சிகிச்சையும் அளிக்கப்படாமல் சமையல் வேலை செய்யும் நபரை கொண்டு ஏதோ செய்திருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து மருத்துவமனையில் முறையாக சிகிச்சை அளிக்கப்படவில்லை என்று கூறி மருத்துவமனையை முற்றுகையிட்டு வருகின்றனர். தொடர்ந்து இம்மருத்துவமனையில் இதுபோன்ற செயல்கள் தான் நடந்த வண்ணம் இருக்கிறது. முழுக்க முழுக்க மருத்துவர்கள் செய்யும் கவனக்குறைவு, அவர்களின் அலட்சிய போக்கே இதற்கு காரணம் என்று தெரிவிக்கின்றனர். இச்சம்பவம் மருத்துவமனை வட்டார பகுதிகள் மற்றும் உத்தமபாளையம் பகுதிகளில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தி வருகிறது.
ஐயா, என் பேர் ஈஸ்வரிங்க. நான் உத்தமபாளையம். இங்கே வைத்தியத்துக்கு எங்கள் கொண்டு வந்த எங்கள் அண்ணன் பேர் முருகன். நான் வந்து அவரோட தங்கச்சி. காலையில் வந்த வைத்தியத்துக்கு மருந்து குடிச்சிட்டாரு. நடந்தே வந்தார். நடந்து வந்து நான் இந்த மாதிரி சாப்பிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பேசினார், நர்ஸுகிட்ட பேசினார். சரி போய் படுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து வைத்தியமே பார்க்கல. இங்கே வேலை பார்க்குற சமையல்கார அம்மாவை விட்டு வைத்தியம் பார்த்தாங்க. எங்களை வெளியே போ வெளியே போன்னு சொல்லிட்டாங்க. அந்த சமையல்கார அம்மா பேர் மீனாட்சி. வெளியவே நாங்கள் நின்றுருந்தோம். சரி ஏதாவது தகவல் சொல்லுவாங்கன்னு உத்து உத்து பார்த்துக்கிட்டே நின்றுருந்தோம். எந்த தகவலுமே சொல்லலை. சரின்னு சொல்லி நானும் என் தம்பியும் உள்ளே போய் பார்த்தா அப்படி எந்த வித உணர்வுமே இல்லாமல் அப்படியே ஸ்ட்ரெச்சர் மேலே படுத்து கிடக்காருங்க. ஏம்மா இந்த மாதிரி எங்கள் அண்ணனுக்கு இப்படி இருக்கு வந்து பாருங்கன்னு சொல்லி போய் சொன்னோம். உங்களுக்கு இங்கே வைத்தியம் கிடையாது, நீங்கள் காணா விளக்குக்கு போங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தான் எழுதிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டாங்கம்மா. போய் ஆஸ்பத்திரிக்குள்ளே வந்து 2.5 மணி நேரம் ஆச்சு. எந்த ஒரு வைத்தியமே இப்போ வரைக்கும் பார்க்கல. ஏம்மா இப்படி செஞ்சுட்டீங்கன்னு சொல்லி கேட்டால், இதுக்கு மேலே பேசுனீங்கன்னா உனக்கு போஸ்ட் மார்ட்டம் இங்கே பண்ண மாட்டோம், காணா வழக்கில் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. இதில் என்னன்னா, நாங்கள் வந்து சக்கிலியர் இனத்தை சார்ந்தவங்க. நாங்கள் ஒவ்வொரு முறையும் வைத்தியத்துக்கு வர்றப்போ பூரா இங்கே இப்படி தான் எங்களை நடத்துகிறாங்க. எங்களுக்கு என்ன ஏதுன்னு சொல்லி இதை நீங்கள் கேட்டு கொடுக்கணும். உங்கள்கிட்ட நான் நியாயம் கிடக்கணும்னு நம்புகிறேன். உங்களை தான் நம்பி இருக்கேன். நன்றி.